நாட்டாம என்ன திடீர்னு அப்படியே நம்ம பஞ்சாயத்து அலுவலகத்துக்கு வந்துட்டீங்க?
தலைவரை உங்கள் ஊர் அப்படியே இப்போ தலைவரை பார்த்துட்டு போயிடலாம்ட்டு அப்படியே வந்துட்டேன் தலைவரை.
ம் ம் என்ன ஊரில் மழை இல்லை தண்ணியெல்லாம் எப்படி இருக்கு?
தலைவரை மழை அப்படியே வந்துக்கிட்டு இருக்கு தலைவரை.
சரி, இந்த வட்டம் விவசாயம் எல்லாம் நல்லா சிறப்பாக இருக்கட்டும், மகசூல்லாம் நல்லா இருக்கட்டும்.
நல்லா இருக்குது தலைவர், நல்லா இருக்கு. கண்டிப்பாக கண்டிப்பாக
சரி நாட்டாம பட்டு வேட்டி பட்டு சட்டை புது மாப்பிள்ளை மாதிரி வந்திருக்கீங்க.
தலைவரை. நம்ம எப்பயுமே பழைய மாப்பிள்ளை தான், கேட்டிங்களா?
ஆ ஆ ஆ
நாளைக்கு தங்கச்சி பையனுக்கு கல்யாணம்.
ஆமாம்ல.
உங்களுக்கு பத்திரிக்கை கொடுத்துருப்பாங்களே
ஆ, பத்திரிக்கை கொடுத்துட்டாங்க, அன்னைக்கே கொடுத்துட்டாங்க. உங்கள் மச்சினர் நமக்கு ரொம்ப வேண்டிய ஆள்ல.
தலைவரை. நாளைக்கு நீங்கள் வாரீங்க, தலவாழ இலை ஓட்டு சாப்பிட்டு தான் போகணும்.
கண்டிப்பாக சாப்பிடுவோம் வேண்டாம. சரியான நேரத்தில் வந்திருக்கீங்க.
ஓ
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த நவம்பர் மாதம் 16, 17 சனி ஞாயிறு, அடுத்த வாரமும் சனி ஞாயிறு தேர்தல் சிறப்பு முகாம் நடக்குது. இது எங்கன்னா அந்த வாக்குச்சாவடி இருக்குல்ல, அங்கே வந்து தேர்தல் ஆணையம் சார்பாக வந்து சிறப்பு முகாம் நடக்குது.
ஆ,
18 வயசு பூர்த்தியான ஆண் பெண் வாக்காளராக சேர்ந்துக்கலாம்.
இது எங்கெங்க நடக்கு தலைவரே?
இது வந்து நாட்டாம ஏற்கனவே நீங்கள் வாக்கு செலுத்திருப்பீங்களா வாக்குச்சாவடி, அந்தந்த வாக்குச்சாவடியில் முகாம் நடக்குது.
ஆமாம். ஓ
இந்த சிறப்பு முகாமில் நம்ம போய் 2006 பிறந்திருப்பாங்கல்ல, அவங்களுக்கு 18 வயசு பூர்த்தி ஆயிருக்கும்.
ம் ஆமாம். ஓ
2006 பிறந்தவங்க, அதுக்கு முன்னாடி பிறந்தவங்க, இவங்களெல்லாம் நம்ம கண்டுபிடிக்கணும்.
ஆ
உங்கள் ஊரில் எங்கெங்கே இருக்காங்கன்னு கண்டுபிடிச்சி அவங்களுக்கு புதிய வாக்காளராக நீங்கள் சேர்க்கணும்.
ஓ ம்
அங்கே வாக்குச்சாவடியில் போனீங்கன்னா அதுக்குன்னு சில ஆட்களை நியமிச்சிருக்காங்க அரசாங்கத்தில்.
சரி சரி தலைவரா.
அவங்ககிட்ட அந்த ஒரு படிவத்தை வாங்கி அதை நிரப்பி நீங்கள் கொடுத்தீங்கன்னா புதிய வாக்காளராக சேர்ந்துக்கலாம்.
ம்
அதை வந்து நீங்கள் நாட்டாமல் பார்த்தீங்களா, உங்கள் ஊரில் யாருமே நீங்கள் என்ன செய்யக்கூடாது, விட்டுறக்கூடாது.
ஆமாம் தலைவரா.
உங்கள் ஊரில் வந்து இறந்தவங்க நிறைய பேர் இருக்காங்க, அவங்களெல்லாம் வந்து நீக்காமல் இருக்காங்க.
ஆ ம்
அவங்க குடும்பத்தில் அந்த இறந்தவங்களுடைய ஒரு இறப்பு சான்றிதழ் இருக்கும்ல, அதை வாங்கி ஒரு படிவத்தை நீங்கள் நிரப்பி கொடுத்தீங்கன்னா இறந்த வாக்காளரை நீக்கிடலாம்.
ஆமாம். ம்
ஏன்னா இறந்து போயிட்டாங்க அவங்க, அவங்க வாக்கு அங்கே இருக்கக்கூடாது.
அப்படியா தலைவரா? கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக
அதனால் அந்த வேலையும் நீங்கள் என்ன செய்யணும், உங்கள் ஊரில் தெளிவாக செஞ்சுருங்க.
செய்யணும். கண்டிப்பாக தலைவரா, கண்டிப்பாக தலைவர், நல்லா சொன்னீங்க தலைவரா.
சரியா? இன்னொரு முக்கியமான விஷயம், உங்கள் ஊரில் அந்த கோணை விட்டு சுப்பையா இருக்கார்ல, சுப்பையாவுடைய பையன் கோபாலு, அவன் வந்து போன வட்டம் ஓட்டு போடுறதுக்கு வந்தாப்புல.
ஆமாம், கோபாலு. ஆ
வந்துட்டு அந்த வாக்காளர் இதில் வந்து பட்டியலில் வந்து பேர் இல்லை,
ஏன்?
பேர் எப்படியோ தவறி போயிடுச்சு.
அடடா
வெளியே இருந்து ஒரு பெரிய ஆட்டம் பாட்டம் போட்டு எனக்கு இவ்வளோ வருஷம் நான் ஓட்டு போட்டிருக்கேன், எனக்கு எப்படி ஓட்டு காணாமல் போடணும் ஆ ஊ அக்கறை பூக்குறேன்னாப்புல.
அடடா. சரி தலைவரா.
அதனால் நம்ம என்ன செய்யணும்னா, இப்போ வந்து இந்த வாக்காளர் பட்டியலை வந்து நம்ம பேர் இருக்கான்னு ஒருக்கா வந்து சரி பண்ணிக்கணும்.
ஆ ஓ
ஏன்னா ஏதோ ஒரு தவறுதல் காரணமாக அந்த பட்டியலில் அந்த பேர் போயிருக்கும்.
ம்
அதனால் இப்போமே வந்து நம்ம என்ன செய்யணும், அந்த பட்டியலில் சரி பண்ணிக்கணும், சரி செய்து பார்த்துக்கணும் நம்ம பேர் இருக்கான்னு.
சரி, பார்த்தீங்களா? கண்டிப்பாக கண்டிப்பாக தலைவரா, கண்டிப்பாக.
பிறகு இப்போ தெரியாமல் நீக்கிட்டாங்கன்னா நம்ம அந்த வாக்கு செலுத்துகிறப்போ வந்து என் பேர் போயிருச்சுன்னு கத்தி கதறி எந்த பிரயோஜனமும்
ஆ கிடையாது.
பார்த்தீங்களா?
அதனால் அதையும் நீங்கள் தெளிவாக ஊருக்குள்ளே சொல்லிருங்க.
சொல்லிடுவேன் தலைவரே, சொல்லிடுவேன் தலைவரே.
நாட்டாம இன்னொரு சமாச்சாரமும் இருக்குது.
தலைவரே. ஓ
நம்ம அந்த பால்கார ராமசாமி இருக்காம்ல, அவனுக்கு வந்து பூர்வீகம் நம்ம ஊர் தான்.
ஆமாம், ம்
உங்கள் ஊரில் பொண்ணை கட்டிட்டு இப்போ உங்கள் ஊர்லேயே குடியிருக்கான். ஒரு 50 மாடை வாங்கி நல்லா வியாபாரம் பார்த்துட்டான்.
இருக்காரு, பார்த்தேன், நல்லா இருக்காரு.
ஆனால் ஓட்டு போடுறதுக்கு அங்கேருந்து இங்கே நமக்கு வாரான்.
ம்
அதனால் நீங்கள் என்ன செய்யணும், அவன்கிட்ட தகவலை சொல்லி அந்த வாக்குச்சாவடியில் போய் படிவம் 8ன்னு ஒன்று இருக்கும், அதை வாங்கி நிரப்பி கொடுத்தா இவன் உங்கள் ஊர்லேயே ஓட்டு போட்டுக்கலாம்.
சரி தலைவரே, ரைட்டு. சரி தலைவரே, அவ்வளோ வசதி இருக்கு பார்த்தீங்களா தலைவரே?
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஏன்னா அவன் பாலெல்லாம் ஊற்றிட்டு 6 மணி 5 மணி கடைசி நேரத்தில் வெக்கு வெக்குன்னு உடையாரான். அது வேண்டாம்.
முடியாது, வேண்டாம் தலைவர். சரி பரவாயில்ல.
அதனால் அந்த வசதியும் இருக்குது, அதை நம்ம பயன்படுத்திக்கணும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக தலைவரே.
சரி நாட்டாம, நிறைய தகவல் இன்னைக்கு உங்களுக்கு சொல்லியிருக்கேன்.
தலைவரே.
இந்த தகவல்லாம் வச்சு உங்கள் ஊரில் எல்லாத்துக்கும் தகவலை நீங்கள் பரப்பி, என்ன அந்த காலத்தில் தண்டாரா போடுவாங்க, அதே மாதிரி நீங்கள் உங்கள் கூட நிறையா பேர் ஊர்க்காரங்க இருக்காங்க, அவங்ககிட்ட ஃபுல்லாக தகவலை சொல்லி டீ கடையில் அங்கங்கே எங்கெங்கே பேசணுமோ பேசி மக்களுக்கெல்லாம் விழிப்புணர்வை ஏற்படுத்தி எல்லாத்தையும் புதிய வாக்காளர்கள் சேர்க்கறது, இறந்த வாக்காளர்கள் நீக்கிறது, இது எல்லாத்தையும் சிறப்பாக நீங்கள் செஞ்சிடணும்.
ஆறுமா ஆமாம் தலைவரே, சொல்லிடுறேன் தலைவரே. ஆமாம், ம் நான் சொல்லிடுவேன், நான் பார்த்துறேன். சரி தலைவரே, கண்டிப்பாக தலைவரே, கண்டிப்பாக சார், நான் பார்த்துக்கிறேன் தலைவரே, நான் பார்த்துக்கிடுவேன்.
ஆமாம், பார்த்துக்கோங்க. ரைட் ரைட், ரொம்ப சந்தோஷம். நாட்டாமையை பார்த்ததுல சந்தோஷம். காலையில் உங்கள் வீட்டு கல்யாணத்துக்கு வாரேன், உங்கள் வீட்டில் தான் சாப்பிடுதேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாக நான் கண்டிப்பாக எதிர்பார்ப்பேன் தலைவரே, எதிர்பார்ப்பேன்.
சரி சரி நாட்டாமை, ரொம்ப ரொம்ப ரொம்ப.
நன்றி தலைவரே, நன்றி தலைவரே, நன்றி தலைவரே.